மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை ஒன்று அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். மிதுன ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். ராசிக்கு அஞ்சாவது ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. பிரச்சனைகள், வழக்குகள், கடன் தொல்லைகளிலிருந்தெல்லாம் விடுபடுவீர்கள். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் கூடும், குழப்பங்கள்லாம் விலகும். பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு மே பதினொன்று முதல் ராசிக்குள்ளேயே வருகிறதுனால ஜன்மகுரு தடைகளை எல்லாம் ஏற்படுத்துவாரோ என்கிற கலக்கத்தோடு இருப்பீர்கள் என்றால் அவற்றையெல்லாம் விட்டுவிடலாம். நற்பலன்களையே குரு தருவார். ஆரோக்கிய கவலைகள்லாம் விலகும். ஜென்ம குருவாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது நல்லது.
கவனமாகவும் இருங்கள். ஏப்ரல் இருபத்தாறு ராகு கேது பெயர்ச்சி. ராசிக்கு கேது மூன்றாம் இடம் முன்னேற்றம் உண்டாகும். கேது தைரியஸ்தானத்தில் அமர்றதுனால தன்னம்பிக்கைகளில் வெற்றி பெறுவீர்கள். தொட்ட காரியங்கள்லாம் துலங்கும். சஞ்சலங்கள்லாம் நீங்கி நிம்மதி அடைவீர்கள். ராகு ஏப்ரல் இருபத்தாறு முதல் ஒன்பதாம் வீட்டில் காரியங்களை முடித்து காட்டுவார்கள். மறைந்து வாழ்ந்து வந்த வாழ்க்கையெல்லாம் தள்ளி போன சுபகாரியங்களும் கூடி வரும். சில சவால்களை சமாளிக்க வேண்டி வரும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் உண்டாகும். கடந்த ஆண்டுல அனுபவித்த கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல வருமானம் கிடைக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு மே மாதம் ராசிக்குள் வருகிறார். ராசிக்கும் நாலாம் இடத்துல கேது அமர்ந்திருந்தாலும் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கேது பகவான் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்துக்கு வர்றதுனால தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறக்கும். மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை பத்தாம் இடத்தில் இருந்த ராகு நன்மைகளை வழங்குவார். நம்பிக்கை அளிப்பது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் ஒருவரே. ராசிக்கு பத்தில் புதன், சுக்கிரன் பத்து பதினொன்னில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலையும் ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவீர்கள். நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி தரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்வதோடு எதிர்பார்த்த லாபத்தையும் பெற முடியும். எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். கடன் சுமைகள் சற்று குறையும். அரசு அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். இடம் மாற்றமும் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். எதிலும் திறம்பட செயல்பட்டு நல்ல பெயர் எடுப்பீர்கள். வாட்டமடைஞ்ச உங்க முகத்தை பார்க்கும் பொழுதே இதுவரைக்கும் எவ்வளவோ காரியங்கள்ல ஏமாற்றத்தையும் கைப்பொருள் விரயமும் பல கெட்ட பெயர்களையும் சொந்தங்களோட தலையீட்டினால குழப்பத்தில் இருந்தும் தற்போது நிரப நிரபராதியாக இருப்பவர் போல் தெரிகின்றது. இக்குறைகளை பார்க்கும்போதே மிகவும் பரிதாபமாக தோன்றுகிறது. உங்கள் பிறவியிலிருந்தே இதுவரைக்கும் சில காலமாவது சந்தோஷமாக வாழாமல் சதா சஞ்சலத்தையும் பல கஷ்டங்களையும் அடைந்து வருகின்றீர்கள். உங்கள் வீட்டில் சதா காலமும் ஒருவருக்கொருவர் நேர்மாறாக பேசுவதும் மரியாதையற்ற ஒழுங்கினங்களும் கண்டு உங்களது மனம் துடிக்கின்றது. இந்த கவலையே உங்களுக்கு பணம் சம்பாதிச்சாலும் மன சலிப்பு நீங்குவதில்லை. வெளியில் சென்றாலும் சிரிப்பும் களிப்புமாக இருக்கும் நீங்கள் வீட்டிற்கு வந்தவுடன் வெறுப்பு அர்த்த வெறுப்பும் சலிப்புமாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்த உங்களுக்கு கவலைப்படுவதா இல்லை சந்தோஷப்படுவதான்னு தெரியாம மனக்கலக்கம் கொண்டு அலைமோதுகின்றீர்கள். சில தினங்களுக்கு முன் ஒருவரால் கை பொருள் விரியப்பட்டு அதனால நம்பிக்கை துரோகத்தில் ஆழ்த்தி பல சந்தேகமான எண்ணங்களை எல்லாம் எண்ணி இருக்கலாம். அப்படியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த கெட்ட கிரகத்தோட பார்வை இன்னும் ரெண்டு மாசம் வரையில் தாங்க. அதன் பிறகு உங்களுக்கு சுப கிரகங்களோட பார்வை ஏற்பட்டு சந்தோஷத்தோட வாழ்வீர்கள். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள வாராகி அம்மனுக்கு மஞ்சள் விரலி மஞ்சள் மாலை அணிவித்து சகசரலிங்கேஸ்வரரையும் தினந்தோறும் வழிபட்டு வாருங்கள். நன்மைகள் உண்டாகும்.